Welcome to Foodio Vlogs. நான் ஷியாப். இன்றைய வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பங்களாவடி டீ கடை தான் போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ எந்த ஊரோட உயிரா இருந்தாலும் உன்னை சொந்தமாக்குண்டா, அதுதான் எங்க ஊருடா, எங்க ஊருடா. எங்க வயல் காத்து மேல பட்டா போதும்டா, உனக்கு நல்ல ராசிடா, இனி நீ செம்மன் வாசிடா, செம்மன் வாசிடா.
வா வா வந்து ஓட்டோல ஏறி பாத்தியா, அண்ணன் சொல்லு நம்ம ஊரோட வரலாற கேட்டியா? கிராண்ட் ஹோட்டல் மில்க் மெட்டி வாசம் தூக்குதா, ஹிஜ்ரா மெயின் ரோட் டிராபிக் கோட இதான் கேக்குதா? ஊரே இல்ல இல்ல ஊரே இல்ல, நம்ம சம்மாந்துறை போல வேற ஊரே இல்ல. மச்சா ஊரே இல்ல இல்ல ஊரே இல்ல, நம்ம சம்மாந்துறை போல வேற ஊரே இல்ல. ஓ குச்சிட்டு உள்ள போய் ஓசி ஏசி வாங்குவான், ஹிஜ்ரா மார்க்கெட் உள்ள போய் காய்கறி வாங்குவான், ஓ பிளே கிரவுண்ட் உள்ள போய் கிரிக்கெட் விளையாடவான், நூறு பழைய ரோடுல போய் ஸ்பீடா வண்டி ஓட்டவான், ரைஸ் டிராவல்ஸோட பெஸ்ட் பெஸ்ட் ரைடா சைஃபா ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு.
நாம் இப்போ வர்ற கடையோட என்ட்ரன்ஸ், அதாவது பங்களாவடி டீ கடையோட என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ளுக்கு போய் நம்ம எப்படிங்கிறத வந்து பார்ப்போம் வாங்க. அங்கிள் வந்து நம்மகிட்ட வந்து கேட்டார், உங்களுக்கு மில்க் my tea வேணுமா இல்லை வந்து மசாலா டீ வேணுமா அப்படின்னு கேட்டார். அவரோட கடையில் வந்து ரெண்டு டீயுமே வந்து ஸ்பெஷலான டீ தான். நான் வந்து கேட்டேன், எனக்கு வந்து மசாலா டீயே தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி இந்த போட்டு அவர் ஊற்றினார், உயர்த்தி உயர்த்தி என்னால் வந்து அதை சரியாக வந்து கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. கடைசியில் நம்மளுக்கு ஒரு கிளாஸில் வந்து டீயை ஊற்றி தந்தார். நம்ம இருந்து ரிவ்யூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இருந்தால் டீயையும் ஆர்டர் பண்ணிட்டோம். டீயும் வந்துட்டு இப்போ வந்து நம்ம டீயை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். வேறு லெவலில் இருக்கு டீ வந்து.
டீ வந்து இவர்கிட்ட வந்து கடும் ஸ்பெஷல். சம்மாந்துறைக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பங்களாவடி டீ கடை, இதுக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் ஒரு தரம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லொக்கேஷன் எல்லாம் வந்து நான் வீடியோவிலேயே தந்திருப்பேன். என் வீடியோவில் இன்னும் இன்னும் வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கண்டா ஃபுல் சப்போர்ட் தரணும். நம்மளோட வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக். சரி கேஷ், இதோட வந்து நான் வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
நமக்கு சோறு தான் முக்கியம்.